மூத்தாள் மகன் சிறுகதை. ஆசிரியர் வேங்கடரத்தினம் அவர்கள். சுவாமி புறப்பாடு ஆரம்பமாகி கீழண்டை பிரகாரத்தில் வந்து கொண்டு இருந்தது. அங்கு ஏகப்பட்ட கூட்டமாக இருக்கும் என்று நினைத்து அநேகர் தெற்கு பிரகாரத்தில் அன்று காத்து கொண்டு இருந்தனர். குஞ்சம்மாளுக்கு தெரிந்த தெரு பெண்கள் பலர் அங்கு கூடியிருந்தனர். அவளையும் அறியாமலேயே அவளுடைய கால்கள் அவளை அங்கு இழுத்துச் சென்றன. அவர்கள் எல்லோரும் எதை பற்றியோ மிக தீவிரமாக பேசிக்கொண்டு இருந்தனர். ஆகையால் அவர்களில் யாரும் குஞ்சம்மாளை கவனிக்கவே இல்லை. குஞ்சம்மாள் தானாக அவர்களுக்கு பக்கத்திலே போய் நின்றாள். உண்மையாகவே ஏதோ பெரிய விஷயத்தை பற்றித்தான் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். இல்லாவிட்டால் நான் பக்கத்தில் வந்து நிற்பது கூட தெரியாமல் இவர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்களா என்று அவள் தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டாள். என்ன விஷயம் என்று விசாரித்து அவர்களது சம்பாஷணையில் தானாக சேர்ந்து கொள்ளுவதற்கும் அவளுக்கு சங்கோஜமாக இருந்தது. என்ன இருந்தாலும் ஏழு எட்டு மாதம் சிநேகிதம் தானே. அந்த ஊர் தாலுகா கச்சேரி ஹெட் கிளார்க்காக அவளுடைய கணவன் மாற்றலாகி வந்து இன்னும் சரியாக எட்டு மாதம் கூட ஆகவில்லை. அவர்கள் எல்லோரும் ரொம்ப காலத்து சிநேகிதம் கொண்டவர்கள். சிறு வயதிலிருந்தே ஒன்றாக ஆடி பாடி குதித்து விளையாடி பெரியவர்கள் ஆனவர்கள். அவர்களுக்கு சரி சமதையாக அந்த கோஷ்டியில் குஞ்சம்மாள் இருப்பது சாத்தியமா? அவர்களில் பலர் அந்த ஊரிலேயே ஸ்திரமாக இருப்பவர்கள். ஒருத்தியின் அகமுடையான் செட்டியார் மளிகை கடையில் கணக்கு எழுதுகிறான் என்றால், இன்னொருத்தியின் புருஷன் இதே ஊரில் முப்பது வருஷமாக முனிசிபல் ஆபீஸில் குமாஸ்தாவாக இருப்பவன். இந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் வேலை. குஞ்சம்மாளுடைய புருஷனுக்கு குறிப்பாக ஒரு ஊர் கிடையாது. சர்க்கார் எங்கெல்லாம் அவனை மாற்றுகிறார்களோ அத்தனையும் அவனுடைய ஊர்தான். இந்த நிலையில் அவள் தன் வாயை திறவாமல் அவர்களுடைய பேச்சுக்கு காது கொடுத்தவாறு நின்றாள். அவளை போன்ற ஸ்திரீயை நான் இதுவரை பார்த்ததே இல்லை. கொஞ்சம் கூட பட்சபாதம் என்பதையே அவளிடத்தில் நான் கண்டது இல்லை. இரண்டையும் இரண்டு கண்ணாகத்தான் வைத்து பாதுகாக்கிறாள். கொஞ்சம் கூட வித்தியாசமே பாராட்டுவதில்லை என்று ஒருத்தி சொல்லி நிறுத்தினாள். உடனே அடுத்தவள் ஆரம்பித்து விட்டாள். அதுதான் எனக்கும் அதிசயமாக இருக்கிறது. இந்த காலத்தில் அப்படிப்பட்டவள் ஒருத்தி இருப்பது ரொம்ப அபூர்வம். குஞ்சம்மாளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவர்கள் பேசிக்கொண்ட அதிசயமான விஷயம் என்னவாக இருக்கும் என்று யோசித்தாள். இரண்டையும் இரண்டு கண்ணாகத்தான் பாவிக்கிறாளாம். இரண்டு என்ன, இரண்டு புலியா அல்லது சிறுத்தையா என்று அவளுக்கு புலப்படவில்லை. மீண்டும் பேச்சு தொடர்ந்தது.
எவ்வளவோ பத்திரிகைகளிலெல்லாம் படிக்கிறோமே, கதைகளில் கூட இப்படிப்பட்டவள் எவளும் வருவதே இல்லை. மூத்தாள் வைத்துவிட்டு போன பிள்ளையை இளையாள் வந்து படுத்துவதாக வாசிக்கிறோமே ஒழிய மாதிரிக்கு கூட நல்லவள் என்று இளையாளாக வருபவளை யாரும் சொல்லுவது இல்லை. இவள் அதிசய பிரகிருதிதான். ஆமாம், கோபித்து கொள்வது என்றால் தன் பிள்ளையைத்தான் திட்டுகிறாள். ஆனால் ஒரு நாள் கூட அவள் தன் மூத்தாள் பிள்ளையை ஒரு வார்த்தை கோபமாக சொன்னதாக நான் கேள்விப்பட்டதே இல்லை. தன் குழந்தையை விட மூத்தாள் மகனை எவ்வளவோ சீரும் சிறப்புமாகத்தான் வளர்க்கிறாள். அதுதான் நான் சொல்லுகிறேனே, அவள் ஒரு விசித்திரமான மனுஷி. எங்கேயாவது மூத்தாள் வயிற்று பிள்ளையை இளையாள் வந்து இவ்வளவு அன்பாக கவனித்துக் கொள்ளுவதாக நீ கேள்விப்பட்டிருக்கிறாயா என கேட்டால் அவளை எக்ஸிபிஷனில் தான் கொண்டு போய் வைக்க வேண்டும். அவளை பார்த்தாவது திருந்த வேண்டியவர்கள் திருந்தலாம். இந்த காலத்தில் அவள் தவறி பிறந்த ஒரு உத்தமி என்று ஒருத்தி முத்தாய்ப்பு வைத்தாற் போல முடித்தாள். குஞ்சம்மாளுக்கு இதெல்லாம் கேட்பதற்கு வேடிக்கையாக இருந்தது. அடே அப்பா, ரொம்ப சுலபமாக உத்தமி என்ற பட்டம் பெற்றுவிட்டாளே. நல்ல பெயர் எடுப்பது மிக மிக கஷ்டம் என்று சொல்லுவார்கள். அவளோ சாதாரண பெயர் அல்ல, உத்தமி என்றே பெயர் வாங்கிவிட்டாளே. இதில் என்ன பிரமாத அதிசயம் இருக்கிறது? நான் கூடத்தான் உத்தமி என்று லேசிலே பட்டம் பெற்று விடலாம். நானும் அவருக்கு இளையாளாக வாழ்க்கைப்பட்டவள் தானே. என் மூத்தாளும் தன் குழந்தை ஒன்றை எனக்கு வைத்துவிட்டு போயிருந்தாளானால் நான் அதை அன்புடன் வளர்க்க மாட்டேனா? இதிலே உத்தம குணத்திற்கு என்ன இருக்கிறது? தன் மூத்தாள் தனக்கு ஒரு குழந்தையையும் வைத்துவிட்டு போகவில்லையே என்று குஞ்சம்மாளுக்கு வருத்தமாகவே இருந்தது. மூத்தாள் மகன் இருந்தால் அவனை கொண்டு தான் உத்தமி என்ற பெயரை எடுத்து விடலாமே என்று அவளுக்கு ஆசையாகவே இருந்தது. அவர்கள் எல்லாரும் தன்னை வாயார புகழும்படி செய்ய வேண்டும் என்று குஞ்சம்மாளுடைய மனம் துடியாக துடித்தது. அவளுக்கு ஒரே ஒரு யோசனை தோன்றியது. அவளுக்கு இரண்டு குழந்தைகள் இருந்தார்கள். மூத்தவன் ராமுவுக்கு ஏழு அல்லது எட்டு வயது இருக்கும். அடுத்தவள் துளசி. அவளுக்கு இன்னும் ஐந்து வயது நிரம்பவில்லை. ராமுவை மூத்தாளுடைய பிள்ளை என்று ஒரு பொய்யை சொல்லி வைத்துவிட்டால் அப்புறம் கோயிலில் எவளுக்கோ கிடைத்த பெயரும் புகழும் தனக்கும் கிடைக்கும் என்று குஞ்சம்மாள் தீர்மானித்து விட்டாள். அவளுக்கு சூழ்நிலையும் சாதகமாக அமைந்து இருந்தது. அவள் இளையாள் என்பது முன்னேயே அநேகருக்கு தெரிந்து இருந்திருக்கும். ராமு மூத்தாளுடைய பிள்ளை என்று இதுவரையிலும் நீ சொன்னதே இல்லையே, உன் பிள்ளை என்றுதானே சொல்லி வந்திருக்கிறாய் என்று எவளாவது கேட்டால்?
ஆமாம், இப்பொழுது வாய் தவறி வந்துவிட்டது. அவனை மூத்தாளுடைய பிள்ளை என்று சொல்லி குழந்தைகளை பிரித்து வைக்கக்கூடாது. மூத்தாள் பிள்ளை என் பெண் என்று அந்த குழந்தைகளுக்கு வித்தியாசம் தெரிய வேண்டாம் என்றுதான் நான் இதை மறைத்து வருகிறேன். உங்களுக்கு கூட சொல்லி வைக்கிறேன். அவர்கள் எதிரே இதை பற்றி பேசவே வேண்டாம் என்று சாமர்த்தியமாக பதில் சொல்லிவிடலாம். உண்மையது என்பது குஞ்சம்மாளுடைய பிறந்தகத்தார்களுக்கு தானே தெரியும். சொந்தக்காரர்களிடமும் தன் ஊர் பெண்களிடமும் இந்த பொய்யை சொல்ல முடியாது. ஏனெனில் ராமுவை பிரசவிக்க போனது வந்தது எல்லாம் அவர்களுக்கு தெரியுமல்லவா? அப்படி தவறி ஒரு கால் குட்டு வெளிப்பட்டு விட்டாலும் ஒன்றும் குடி மூழ்கி போய்விடாது. இவள் நம்மிடம் ராமு மூத்தாள் பிள்ளை என்று பொய் சொல்லி வந்திருக்கிறாள் என்று கொஞ்ச நாட்களுக்கு அவர்கள் பேசிக்கொள்ளலாம். அதற்குள் ரகுவை வேறு ஊருக்கு மாற்றி விடுவார்கள். அப்புறம் இந்த ஊர் ஸ்திரீகள் என்ன பேசிக்கொண்டால் எனக்கு என்ன என்று குஞ்சம்மாள் சொல்லிக்கொண்டாள். அந்த பெண்கள் எல்லோரும் தன்னை வானலாவ புகழ்ந்து பேச வேண்டும் என்ற ஒரே ஆசைதான் அவள் கண் எதிரில் நின்றது. அவள் எதிர்பார்த்தபடி ராமு மூத்தாள் பிள்ளை என்ற செய்தி எல்லோருக்கும் தெரிந்துவிட்டது. குழந்தைகளுக்குள் வேற்றுமை தலை எடுக்க வேண்டாம் என்பதற்காக நீ எங்களிடமே உண்மையை மறைத்து வந்திருக்கிறாயே, என்ன இருந்தாலும் நீ கெட்டிக்காரியடி அம்மா என்று அவளை இதர ஸ்திரீகள் மிகவும் பாராட்டினார்கள். அன்று வீடே அமர்க்களப்பட்டது. ஹெட் கிளார்க் தான் என்றாலும் ரகு ஒன்றையும் குறைக்கவில்லை. குஞ்சம்மாள் ஒரு புது நூல் புடவையை கட்டிக்கொண்டு கூடத்துக்கும் வாசலுக்குமாக மிக்க உற்சாகத்துடன் குறுக்கும் நெடுக்குமாக போய்க் கொண்டிருந்தாள். ரகுவின் அறையிலும் ஒரு புது வேஷ்டி ஏறியிருந்தது. குழந்தைகள் இருவருக்கும் இருவருக்கும் என்ன, துளசியின் பிறந்த நாளாக இருக்கும் பொழுது அவளுக்கு இல்லாமல் இருக்குமா? ராமுவுக்கும் பட்டு சொக்காய் பட்டு வேஷ்டி. கூட்டம் நிறையத்தான் கூடியிருந்தது. மாடியில் ரகுவின் ஆபீஸ் நண்பர்கள் கும்மாளம் போட்டுக்கொண்டிருந்தனர். கீழே அக்கம் பக்கத்து ஸ்திரீகளின் பேச்சு பிரமாதமாக இருந்தது. ராமுவுக்குத்தான் அன்று உண்மையிலே அதிக வேலை என்று சொல்ல வேண்டும். மாடிக்கும் கீழுக்குமாக நூறு நடையாவது நடந்து இருப்பான். துளசி மாடியிலே இருப்பாள். அப்பொழுது கீழே யாராவது புதிதாக வருவார்கள். உடனே குஞ்சம்மாள் துளசியை அழைத்து கொண்டு வரும்படி ராமுவினிடம் சொல்லுவாள். சற்று நேரத்தில் மாடியில் புது அதிதி ஒருவர் வந்திருப்பார். மிஸ் ரகு எங்கேப்பா என்று அவர் அன்பு ததும்ப விசாரிப்பார். உடனே துளசியை தூக்கி கொண்டு ராமு மேலே செல்வான். இப்படி மாடிக்கு வந்து நின்று கொண்டிருந்த அவனுக்கு கீழே இருந்து குரல் வந்தது. ராமு, துளசியை கொண்டு வா, பாட்டி போக வேண்டுமாம். ராமு துளசியை தூக்கி கொண்டு விடுவிடுவென்று இறங்கினான். அவனுடைய அவசரத்தை சுவர் கண்டதா என்ன? குழந்தையின் தலை சுவரில் பலமாக மோதிக்கொண்டது. துளசியின் நெற்றி பலமாக புடைத்து கொண்டு விட்டது. வீல் வீல் என்று குழந்தை வலி பொறுக்க முடியாமல் அழ துவங்கினாள்.
குஞ்சம்மாளுக்கு கோபம் தாங்கவே இல்லை. பாட்டியை விட்டு குழந்தையை ஆசிர்வதிக்க சொல்லலாம் என்று ஆசையுடன் கூப்பிட்ட சமயம் பார்த்து ராமு அபசகுனம் போல குழந்தையை அழ விட்டு விட்டானே. வீக்கத்தை பார்த்த பொழுது அவளுடைய கோபம் எல்லை மீறி போய்விட்டது. என்னடா அப்படி தலை போகின்ற அவசரம் என்று கேட்ட வண்ணம் அவனுடைய கன்னத்தில் பளார் என்று ஓங்கி அறைந்தாள். ராமு அழுது கொண்டே போய்விட்டான். பிறந்த நாள் வைபவம் எல்லாம் நடந்து வீடு பழையபடி வீடாயிற்று. அன்று குஞ்சம்மாள் துளசியை எடுத்துக்கொண்டு கோவிலுக்கு சென்றாள். சுற்றிலும் ஒரே இருட்டு. இரண்டு பெண்கள் தன்னை பற்றி பேசிக்கொண்டு போகவே அவள் உற்று கேட்டாள். முன்பு ஒரு நாள் விசாலத்தை பற்றி பேசிக்கொண்டு இருந்தோமே, ஞாபகம் இருக்கிறதா? அவளுக்கு நேர் எதிரிடை அந்த குஞ்சம்மா புதிதாக வந்திருக்கிறாளே அவள்தான். தன் பெண்ணின் பிறந்த நாள் அன்று பார்த்து பாவம் அந்த பிள்ளையை போட்டு எப்படி சாத்திவிட்டாள் பார்த்தாயா? கொஞ்சமாவது தயவு தாட்சண்யம் பார்க்க வேண்டாமா என்றாள் ஒருத்தி. அதுதான் நானும் கேட்கிறேன். தன் பெண்ணுக்கு கொஞ்சம் நெற்றியிலே புடைத்து போய்விட்டது என்பதினால் அவளுக்கு அந்த தாயில்லாத பிள்ளையிடம் வந்த ஆத்திரத்தை பார்த்தாயா? தன் பிள்ளையாக இருந்திருந்தால் அப்படி அடித்து இருப்பாளா என்றாள் மற்றவள். இந்த சொற்களை கேட்ட பொழுது குஞ்சம்மாவுக்கு முகத்தில் கரியை பூசினார் போல இருந்தது. ராமு தன்னுடைய சொந்த பிள்ளைதான் என்று அவர்களிடம் சொல்லிவிடலாமா என்று கூட அவளுக்கு தோன்றியது. இன்னும் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்று கவனித்தாள். அந்த குஞ்சம்மா பெரிய ஆசாமிடி. தன் பெண்ணையும் மூத்தாள் பிள்ளையையும் வித்தியாசமாக நடத்துவதை நாம் கண்டு கொள்ள முடியாதபடி மறைத்து வந்தாள். இப்போது போய் கேட்டால் அவள் இருவரும் என் குழந்தைகள்தான், விளையாட்டுக்காக பொய் சொன்னேன் என்று சொன்னாலும் சொல்லுவாள். எவ்வளவுதான் அவள் ஒளிவு மறைவு பண்ணினாலும் அவள் இருவரையும் நடத்துகின்ற தினசிலிருந்தேதான் மூத்தாள் பிள்ளை சொந்த பெண் என்று தெரிகிறதே. குஞ்சம்மாளுக்கு அங்கு நிற்பதற்கு எப்படி பிடிக்கும்? அக்கம் பக்கம் கூட பாராமல் விற்றென்று நடந்து வந்தாள். வீட்டுக்கு வந்ததும் வராததுமாக ரகுவினிடம் அவள் சொன்னது இதுதான். இந்த ஊரை விட்டு மாற்றல் கேட்டு பாருங்களேன், கிடைக்குமானால் வேறு எங்கேயாவது போகலாமே. எனக்கு இந்த ஊர் ஒத்துவரவே இல்லை. அன்பானவர்களை, வேங்கடரத்னம் அவர்கள் எழுதிய மூத்தாள் மகன் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.